பெரிய பெரிய பண முதலைகள் சண்டைக்கு வருவாங்க. ஆனா அமெரிக்க பிரசிடென்ட் எலெக்ஷனை யார் முடிவு செய்தது சொல்லுங்க?
அதான் காசு.
யார் முடிவு செய்தது? எலான் மஸ்க் என்கிற உலக பெரும் பணக்காரர் தான் முடிவு செய்தார். எவ்வளவு கோடி அவர் செலவு பண்ணாரா? 2400 கோடி செலவு பண்ணார் எலான் மஸ்க். டெஸ்லா கார் அதிபர், ஸ்பேஸ் எக்ஸ் அதிபர். அவர் முடிவு செய்தார், இந்த முறை ட்ரம்ப் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதை எலான் மஸ்க் முடிவு செய்தார். அதனாலதான் அந்த விழாவில் எலான் மஸ்க பக்கத்துல கூப்பிட்டு வச்சுக்கிட்டார். அவருக்கு பதவி வேற கொடுத்தார். எலெக்ஷன்ல நிக்காமலே பதவிக்கு வர உங்களால் முடியும் என்றால் பணம் தான் இந்த பூமியை ஆளுகிறது.
அங்க மட்டும் இல்ல, இங்கேயும் தான்.
நம்ம இங்க இருக்கிறத பத்தி பேசக்கூடாது. கிடைக்கிற ரெண்டு இட்லியும் கிடைக்காம போயிடும். பண சார், இன்னைக்கு இனி வரும் காலங்கள்ல படிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ உங்க கையில ஒரு மொபைல் இருக்குல்ல, ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குல்ல, அதுல லேட்டஸ்டா என்ன வந்திருக்கு? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வந்திருக்கு. இனிமே உலகம் அதுலதான் போக போகுது. இப்போ நீங்க வந்து ஹிந்தியில பேசணும், ஆனா உங்களுக்கு தெரியாம சொல்லிட்டேன்யா. இப்ப நீங்க வடக்க போறீங்க, ஹிந்தியில பேசணும்.
பயப்படாம சொல்லுங்க.
இல்ல ஹிந்தியில பேசணும்னா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஆண்ட்ராய்டு போன் என்ன பண்ணுது, நீங்க தமிழ்ல பேசுனீங்கன்னா அதுவே ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குது. அப்படின்னா இன்னொரு மொழியை படிக்காமலே வசதி படைத்தவர்களால் அந்த மொழியை பயன்படுத்த முடியும். இதுதான் பணம். முடியுமா இல்லையா சார்? நீங்க இது எதுவுமே வேணாங்க, உங்களுக்கு இன்னொரு மொழியே தெரிய வேண்டாம். கேரளாவுக்கு போறீங்கன்னு வைங்க, அங்க போய் மலையாளத்துல பேசணும்னு அவசியமே இல்லை. ஒரு 500 ரூபா நோட்டை நீட்டினீங்கன்னா அதுக்குரிய மதிப்பு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? ஒரு டாலரை நீட்டினீங்கன்னா அதுக்குரிய மதிப்பு இருக்கா இல்லையா? பணம் பேச ஆரம்பித்தால் உலகின் அத்தனை மொழிகளும் அமைதியாகிவிடும் என்று ஒரு பழமொழி சொல்கிறது. பணம் இருக்கிற இடத்தை தேடி போகிறார்கள். சார், நம்ம ரூபா 86 ரூபா கொடுத்தா ஒரு டாலர். அவன் பெரிய ஆளா நம்ம பெரிய ஆளா? 86 ரூபா நம்ம ரூபா, அவன் ரூபா ஒரு டாலர் அப்படின்னா 87 ரூபா.
கிட்டத்தட்ட 87 ரூபா.
இதை எதுவுமே தெரியாம இந்த அணி வந்து அதுல அவரு டாக்டர் அன்புநாதன் கட்சி மாறுவதற்கு தடை விதிக்க வேண்டும், அந்த கட்சியிலிருந்து இங்கே மாறினால் தடை விதிக்க வேண்டும். கட்சி மாறுறதுக்கு என்ன தடை வேணாலும் விதிங்க. ஏன் மாறுறாங்க?
அதுக்குதான்
முன்னாடி எல்லாம் பதவியில் இல்லாதவன் மாறுவான். இப்பெல்லாம் 30 எம்எல்ஏ மொத்தமா போயிடுறான். ஒரு எம்எல்ஏவுக்கு எத்தனை கோடின்னு கொடுத்துறாங்க. இப்ப கல்வி எங்கேயா போச்சு? இதுக்கு ஒரு அணி, இதுக்கு ஒரு பேச்சு. சரஸ்வதி தான் முதல் கடவுள். நம்ம வீடுகள்ல எத்தனை வீட்டுல சரஸ்வதியை வச்சிருக்கிறீங்க? லட்சுமி படம், அதுவும் கையை இப்படி வச்சு தங்க நாணயம் விழுகிற மாதிரி வச்சிருக்கமா இல்லையா?
அப்படிதான் பாக்குறேன், ஒண்ணு விட மாட்டேங்குது.
அவர் திடீர்னு நிறைய பாட்டுகள் எல்லாம் எடுத்துட்டு வந்தாரு. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கின், அதெல்லாம் அவர் சொன்னாரு. மன்னனை விட மாசர கற்றோனுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பா. சார் உங்ககிட்ட கேக்குறேன், நான் மன்னன்னு பொதுவா சொல்றேன். மன்னனாக இருந்தால் சொந்தமா விமானம் வாங்கி போலாம், போலாமா இல்லையா?
அடுத்த ஒன்னாடத்துலயும் போலாம்.
இல்ல இல்ல, அடுத்தவங்க பணம் அவங்க பணம் தானே.
அரசாங்கம்ல.
அம்மா, அரசாங்க பணம் அவங்க பணம் தானே. அவர் தானே மன்னர்.
அது எப்படி?
சார் இப்ப கத்தார்ல இருந்து ஒரு மன்னர் வந்தாரு, ஒரு 3 நாள் முன்னாடி நம்ம இந்தியாவுக்கு வந்தாரு. வந்தாரா இல்லையா?
வந்தாரு.
எப்படி வருவாரு? மாசர கற்றோர்களா வாங்க நான் வந்தாரு. சொந்த விமானத்துல வருவாரு. மன்னன்னா வருவாரு. மாசர கற்றோனுக்கு விசா கிடைக்குமா? முதல்ல இலங்கையில விட மாட்டாயா மாசர கற்றோன் விசாவே? பாஸ்போர்ட் வாங்குறதுக்கே 2000 ரூபாய் கட்டணும், 2000மோ 3000மோ. பேசுறாங்க மன்னனும் மாசர கற்றோனும். சார் உங்க இன்னொன்னு, கல்விக்கு மதிப்பு இழப்பு கிடையாதான், ஆனா பணத்துக்கு மதிப்பு இழப்பு இருக்கா? இதுல என்னங்க இருக்கு? எதுக்கு மதிப்பு இருக்கோ அதுக்கு தான் இழப்பு இருக்கும். அதாங்க உண்மை. அப்படின்னா நீங்க என்ன செஞ்சிருக்கணும், 2016 இதே டாக்டர் அன்புநாதன், எனக்கு கல்வி இருக்கிறது, பணம் மதிப்பிழந்தால் கவலை இல்லை, கல்வியோடு இருப்பேன்னு சொல்லியிருக்கணும். ஏன் இந்தியன் பேங்க் வாசல்ல போய் நின்னீங்க?
இதுதானே.
நான் அப்போ ஒரு பேங்க்ல வேலை பார்த்தேன். எங்க வாத்தியார் எனக்கு போன் பண்றாரு, எப்பா உனக்கு நான் தான் சொல்லி கொடுத்துருக்கேன், 2 500 ரூபா நோட்டை மாத்தி கொடு, 2 500 ரூபா நோட்டு அதை கொஞ்சம் மாத்தி கொடு, என்னால கியூல நிக்க முடியாது. உண்மையிலே அவரால் கியூல நிக்க முடியாது. நான் ஆள் அனுப்பி வாங்கி மாத்தி கொடுத்தேன். அவர் என்ன சொல்லியிருக்கணும், நான் கொடுத்த கல்வியில் நீ வாழ்கிறாய், மதிப்பு இழப்பு இல்லாமல் இருக்கிற அப்படியா சொன்னார். இந்த 500க்கு மாற்று என்னய்யா சார்? அந்த காலத்துல பட்ட கஷ்டங்கள் எல்லாம் திரும்பி ஞாபகப்படுத்தலாமா? எது எப்ப செல்லும்னே தெரியாத ஒரு நாட்டுல 2000 ரூபாய் கொடுத்தாங்க, இப்ப அதுவும் செல்லாதுன்ட்டாங்க.
வீட்டுல இருக்கியா சில நோட்டு, நம்ம வீட்டுல இருக்குன்னு சொன்னா பிடிச்சிட்டு போயிடுவாங்க.
ஒன்னு தெரிஞ்சுக்கங்க, இந்த உலகம் கற்றவர்களால் இயங்கினால் நன்றாக இருக்கும்.
நாங்க ஒன்னும் தப்பா சொல்லல, ஆனால் அது பணக்காரர்களால் இயக்கப்படுகிறது, அதான் உண்மை. இந்த ஊரை பத்தி நான் சொன்னேன்னா சண்டைக்கு வருவாங்க, பெரிய பெரிய பண முதலைகள் சண்டைக்கு வருவாங்க. ஆனா அமெரிக்க பிரசிடென்ட் எலெக்ஷனை யார் முடிவு செய்தது சொல்லுங்க?
அதான் காசு.
யார் முடிவு செய்தது? எலான் மஸ்க் என்கிற உலக பெரும் பணக்காரர் தான் முடிவு செய்தார். எவ்வளவு கோடி அவர் செலவு பண்ணாரா? 2400 கோடி செலவு பண்ணார் எலான் மஸ்க். டெஸ்லா கார் அதிபர், ஸ்பேஸ் எக்ஸ் அதிபர். அவர் முடிவு செய்தார், இந்த முறை ட்ரம்ப் தான் தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும் என்பதை எலான் மஸ்க் முடிவு செய்தார். அதனாலதான் அந்த விழாவில் எலான் மஸ்க பக்கத்துல கூப்பிட்டு வச்சுக்கிட்டார். அவருக்கு பதவி வேற கொடுத்தார். எலெக்ஷன்ல நிக்காமலே பதவிக்கு வர உங்களால் முடியும் என்றால் பணம் தான் இந்த பூமியை ஆள்கிறது.
அங்க மட்டும் இல்லை, இங்கேயும் தான்.
நம்ம இங்க இருக்கிறத பத்தி பேசக்கூடாது. கிடைக்கிற 2 இட்லியும் கிடைக்காம போயிடும். பண சார், இன்னைக்கு இனி வரும் காலங்கள்ல படிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ உங்க கையில ஒரு மொபைல் இருக்குல்ல, ஆண்ட்ராய்டு மொபைல் இருக்குல்ல, அதுல லேட்டஸ்டா என்ன வந்திருக்கு? ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு வந்திருக்கு. இனிமே உலகம் அதுலதான் போக போகுது. இப்போ நீங்க வந்து ஹிந்தியில பேசணும், ஆனா உங்களுக்கு தெரியாம சொல்லிட்டேன்யா. இப்ப நீங்க வடக்க போறீங்க, ஹிந்தியில பேசணும்.
பயப்படாம சொல்லுங்க.
இல்ல, ஹிந்தியில பேசணும்னா இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்கக்கூடிய இந்த ஆண்ட்ராய்டு போன் என்ன பண்ணுது, நீங்க தமிழ்ல பேசுனீங்கன்னா அதுவே ஹிந்தியில டிரான்ஸ்லேட் பண்ணி கொடுக்குது. அப்படின்னா இன்னொரு மொழியை படிக்காமலே வசதி படைத்தவர்களால் அந்த மொழியை பயன்படுத்த முடியும்.
ம்
இதுதான் பணம். முடியுமா இல்லையா சார்? நீங்க இது எதுவுமே வேணாங்க, உங்களுக்கு இன்னொரு மொழியே தெரிய வேண்டாம். கேரளாவுக்கு போறீங்கன்னு வைங்க, அங்க போய் மலையாளத்துல பேசணும்னு அவசியமே இல்லை. ஒரு 500 ரூபா நோட்டை நீட்டினீங்கன்னா அதுக்குரிய மதிப்பு இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? ஒரு டாலரை நீட்டினீங்கன்னா அதுக்குரிய மதிப்பு இருக்கா இல்லையா? பணம் பேச ஆரம்பித்தால் உலகின் அத்தனை மொழிகளும் அமைதியாகிவிடும் என்று ஒரு பழமொழி சொல்கிறது. புத்தக கண்காட்சிக்கே வந்து புக்கு வாங்கணும்னா காசு வேணும்லம்மா.
ம்
வச்சிருக்கேன். அவங்க இவங்களுக்கு புத்தகம் கொடுத்துட்டாங்களாம், வர்றவங்களுக்குமா கொடுப்பாங்க. இப்படியே தாம்மா சொல்லி ஏமாத்துறீங்க. சரி, உங்களுக்கு கொடுத்த புத்தகத்தை நீங்க எத்தனை பேர் கொடுத்துருக்கீங்க? இப்போ ஏறக்குறைய தமிழ்நாட்டுல எல்லா புத்தக கண்காட்சியிலையும் அவங்க பேசுறாங்க. ஒரு 10 புத்தகமாவது வந்திருக்குமாமா இந்த தடவை? ஒரு 10 பேர் கொடுத்துருக்கலாம்லம்மா.
ஒரே புத்தகத்தை கொடுத்தா நாங்க தானே வச்சுக்குவோம்.
படிச்சவங்க கல்வியை பரவலாக்கணுமா இல்லையா? கொடுத்தீங்களா நீங்க? வாங்கி வீட்டுல அட்டை ஓட்டு அழகா வச்சு இது சிவகங்கையில் பெறப்பட்டது. வரலாறு முக்கியம் அமைச்சரே பேசுறாங்க இவங்க. உண்மையில ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, 2016 பிட்காயின் ஒண்ணு வந்தது. அப்போ சன் டிவியில நாங்க அதை பத்தி பேசினோம். அன்றைக்கு தேதிக்கு அது 1000 ஒட்டி தான் இருந்தது ஒரு பிட்காயினோட மதிப்பு. அந்த காலத்துல 2015-16 நினைக்கிறேன் ஒரு பிட்காயினோட மதிப்பு. இன்னைக்கு அதனோட மதிப்பு எவ்வளவுன்னு கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க இன்னைக்கு. அப்போ இந்தியாவில் பிட்காயின்ல இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு ஒரு சட்டம் இருந்தது. ஆனா நிறைய பேர் பண்ணாங்க தெரியாம தெரியாம. இன்னைக்கு அது 80 லட்சத்துக்கு மேல இருக்கு. 2016 ஒரு 1000 ரூபாய் நீங்க இன்வெஸ்ட் பண்ணியிருந்தா அதனுடைய இன்றைய பிட்காயின் மதிப்பு 80 லட்சம். 2016 PhD பண்ண ரேவதி சுப்புலட்சுமி இன்னைக்கு PhD தான்.
அன்று கண்ட மேனி அழியாம இருக்கிறாங்க.
அதனாலதான் திருவள்ளுவர் செய்க பொருளை செருணர் செருக்கு அறுக்கும் எஃகு அதனில் கூறியது இல். எஃகு அப்படின்றது கூர்மையான இரும்பு ஆயுதம். 2000 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழர் தன்னுடைய இலக்கியங்களை எஃகு பத்தி சொல்லியிருக்கிறாரு. இப்பத்தான் தமிழக அரசாங்கம் 5300 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தமிழர்கள் இரும்பை பயன்படுத்தினார்கள் என்று அறிவித்திருக்கிறது. அப்படின்னா தமிழர்கள் எவ்வளவு பழமையாக எவ்வளவு காலமாக இரும்பை பயன்படுத்துகிற ஆற்றல் மிக்கவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த அளவு வசதி உள்ளவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள். நம்முடைய கல்வி அறிவு இலக்கிய வளம் 2000 ஆண்டுக்கு முன்னால் போகவில்லை. ஆனால் நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு அன்றைக்கு வாழ்ந்த வளம் அது 5000 ஆண்டுகளுக்கு முன்னால் போகிறது என்றால் காலம் கடந்து மனிதனை உயர்த்துவதற்கு கூட இந்த பொருள் உதவுகிறது என்பதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அதுதான் உண்மை. பணமே முக்கியம்னு நாங்க சொல்ல வந்தா கல்வி வேண்டாம்னு அர்த்தம் இல்லை. கல்வியின் நோக்கமே காசு சம்பாதிப்பது தான். ஐயா மாதிரி இருக்கிறவங்க பென்ஷன் வாங்குறாங்க.
இதெல்லாம் சொல்லி காட்டுறாங்க.
ஆனால் பென்ஷனே இல்லைன்னா கதை என்ன ஆகும்?
அதான் தெருவில் நிற்கணும்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் 2-3 அடிப்படை விஷயம் வேணும். ஒன்னு, எதிர்காலத்துக்கான சேமிப்பு வேணும். ரெண்டாவது, நெருக்கடி வந்தால் இன்சூரன்ஸ் வேணும். மூணாவது, கடைசி வரைக்கும் பென்ஷன் வேணும். இது எல்லாம் காசு சம்பந்தப்பட்டது தான். அவர் பெரிய அறிஞருங்க, எல்லா புஸ்தகமும் படிச்சிருக்கிறார். இப்ப என்ன செய்யறாரு? பையன் சோறு போடுவானான்னு உட்கார்ந்து இருக்கிறார். அங்க கல்வி என்ன ஆகும் என்பதை தயவு செய்து யோசியுங்கள். பட்டிமன்றங்களுக்கே தொலைக்காட்சியில் வந்த பிறகுதான் நட்சத்திர அந்தஸ்து வந்தது என்பதை கவிதா ஜவஹர் மறக்க மாட்டார்கள். ஏன்னா அவங்க அந்த காலத்துல பேச்சாளராக வரல. ஐயா 1960கள்ல இருந்து பேசியிருக்கிறார். ஆனா 1988-90க்கு பிறகுதான் அவரை உலகம் அறிய செய்தது தொலைக்காட்சி வந்த பிறகுதானே தவிர, அதுக்கு முன்னாடியே அவர் இதை விட சிறப்பா பேசியிருப்பாங்க. அப்படின்னா இந்த சமூகத்துல ஒரு அந்தஸ்து தேவை என்றால் நீங்கள் டிவி மீடியால வரணும்னு இருக்கு, யூடியூப்ல வரணும்னு இருக்கு. வெறும் கல்வியால் உயர முடியாது, அந்தஸ்தால் தான் உயர முடியும். அந்த அந்தஸ்தை தருவது பணம் தான், செல்வம் தான். அதனால சரஸ்வதி சபதத்திலேயே இந்த பேச்சு வந்திருந்தாலும் 2025 இல்ல 2055லயும் இந்த விவாதம் நடக்கும். அன்றைக்கும் யாரோ ஒருவர் பேசுவார், அன்றைக்கும் ஒரு நடுவர் அன்றைக்கு இருப்பார் என்று சொல்லி இது ஒரு நாளும் தீராத விவாதம். எங்களை பொறுத்தவரை செல்வம்தான் ஒரு மனிதனின் உயரத்தை தீர்மானிக்கிறது, கல்வி அதற்கு பின்னால் தான் என்று சொல்லி இருந்து கேட்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும் உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம்.
கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும். உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும். உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும். உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும். உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும். உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகன் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம்.
கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும் த. உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும் த. உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும் த. உற்றுநோய் நோன்றல் உயிர்க்குறுகண் செய்யாமை அற்றே தவத்திற்கூறு முயூவ விளக்க உரை. தனக்கு உற்ற துன்பத்தை பொறுத்தலும் மற்ற உயிர்க்குத் துன்பம் செய்யாதிருத்தலும் ஆகிய அவ்வளவே தவத்திற்கு வடிவமாகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரால் தனக்குச் செய்யப்படும் துன்பங்களைப் பொறுத்துக் கொள்வது, துன்பம் செய்தவர்க்கும் துன்பம் செய்யாதிருப்பது என்னும் இவ்வளவுதான் தவம் என்பதன் இலக்கணம். கலைஞர் விளக்க உரை. எதையும் தாங்கும் இதயத்தை பெற்றிருப்பதும் எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருப்பதும் த.